ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் பல்வலன் அப்படிங்கிற அரக்கனுடைய வதம் பற்றி பார்க்கலாம். பலராமர் வதைக்கிறார். ஸ்ரீ பலராம் ஒரு முறை முனிவர்கள்ட்ட, நான் தங்களுக்கு ஏதாவது சேவை செய்ய சொன்னீங்கன்னா பாக்கியசாலி ஆவேன் அப்படின்னு வேண்டுறார். முனிவர்கள் பதிலாக, தாங்கள் சாதுக்களை காப்பாத்துறதுக்கும் தர்ம நெறிகளை பெருக்குவதற்கும் பூபாரத்தை குறைக்கிறதுக்குமா வந்திருக்கீங்க. நாங்கள் ரொம்ப காலமாக சத் சங்கத்துக்காக இங்கே ஒரு சங்கல்பம் செய்து மொத்தமாக அமர்ந்திருக்கிறோம். இப்படி இல்லாட்டி நாங்கள் உங்களை நேரடியாக தரிசிக்கிறதுக்கு துவாரகாவுக்கு வந்திருப்போம். அருள் மிகுதியால் காரணமற்ற கருணையால் நீங்களே இங்கே வந்திருக்கீங்க. எங்களுடைய துன்பத்தை உங்களால் நீக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க அவங்களுடைய துன்பம் என்னங்கிறத எடுத்து சொல்கிறாங்க. வாதாபி, இல்வலன் இப்படி ரெண்டு உடன்பிறப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு உடன்பிறப்பும் பண்ணுற அட்டூழியம் தாங்க முடியல. அரக்கர்கள் இல்வலன் வந்து முனிவர்களை விருந்துக்கு கூப்பிடுவான். மாயாவியான வாதா வாதாபி என்ன செய்வான், அந்த சமைக்கும் பொருளாக மாறிடுவான். பொதுவாக வைஷ்ணவ முனிவர்கள் ரிஷிகள் வந்து எப்போவுமே நியமமாக சாப்பிட்றவங்க. முடிஞ்ச வரைக்கும் க கனிகள் கிழங்குகள் மிதமாக ஏற்றுப்பாங்க. மற்றபடி ஒவ்வொருத்தர் எந்தெந்த வர்ணத்துலேருந்து வந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்றவங்க உண்டு. அவங்களுக்கு ஏற்ற அந்தந்த ஆள்களுக்கு ஏற்ற மாதிரி சமையல் பொருளாக மாறிடுவான் அந்த வாதாபி. வந்த ஆத்திகனுக்கு உணவு கொடுக்குற பொறுப்பு இல்வலன் பொறுப்பு. அவங்க நல்லா மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு திருப்தியானதும் ஓய்வாக இருப்பாங்க. அந்த சமயம் தன்னுடைய சகோதரனை இந்த இல்வலன் வந்து கத்தி கத்தி கூப்பிடுவான், வாதாபி வாதாபி ஓடிவா அப்படின்னு சொல்லி. உடனே அந்த சாப்பிட்டவங்க வயிற்றை கழிச்சிட்டு அவன் வெளியே வருவான். இப்படி இவங்க ஒரு விபரீத விளையாட்டை ரொம்ப காலமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் இவங்களுக்கு ஒரு குதூகலம். முனிவர்கள் ரிஷிகளை காடுகளில் கொல்றதுக்கு இவங்களுடைய திட்டம் இதுதான். அதுக்கேற்ற மாதிரி நடிப்பாங்க. நல்லா பக்தனாக வேஷம் போடுவாங்க, அழகாக நடிப்பாங்க. இதோடைய தொடர்ச்சியாக ஒரு வம்பளை சிக்கிறாங்க. வடவாக்னியுடைய தோற்றமாக அகஸ்திய முனிவர் இருக்கிறார். அவரை போய் விருந்து கூப்பிட்டாங்க. அவரும் சந்தோஷமாக வந்தார். இந்த ரெண்டு அரக்கர்களுடைய குறும்பு துஷ்டத்தனம் பற்றி அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார். தெரிஞ்சே அங்கே விருந்துக்கு வந்தார். நல்லா வயிறார சாப்பிட்டார். விருந்து முடிஞ்ச பிறகு இல்வலன் தனியாக ஒரு இடத்துல போய் நின்றுட்டு சகோதரனை கூப்பிடுறான், வாதாபி வாதாபின்ட்டு. அவர் வரலை, அவன் வரவே இல்லை. அகத்தியர் வயிற்றை தடவிட்டு ஒரு பெரிய ஏப்பம் விடுறார். அப்போ இல்வலன் கிட்ட யாரை கூப்பிடுற அப்படிங்கிறதும், என் சகோதரனை.
அவன் ஜீரணமாகி ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஏப்பம் விடுறார். கடல் எவ்வளோ பெருசு, அதையே மூணு சின்ன ஸ்பூன்ல கரண்டில ஆச்சமானம் செய்து காலி பண்ணவர் அகஸ்தியர். அவரை ஏமாத்த நினைச்சு இல்வலன் ஏமாந்து போனான், வாதாபியும் ஏமாந்து போனான். அவனை வந்து அகத்தியர் அந்த இடத்துலயே இந்த இல்வலனை சாம்பலாக்க முடியும். ஆனாலும் அவருக்கு அந்த பழிவாங்கிற யோசனைலாம் கிடையாது, விருப்பம் கிடையாது. அப்போ அவர்கிட்ட அரக்கன் வந்து மன்னிப்பு கேட்குறான். அகஸ்தியரோ, இனிமையாவது ஒழுங்காயிரு, சாதுக்கள்கிட்ட விளையாடாத, அது எவ்வளவு விபரீதம் ஆகுங்கிறது தெரியாம நடந்திருக்க, பார்த்துக்க அப்படின்னு எச்சரிச்சு, இனி உன் தம்பி உனக்கு கிடையாது, அவ்வளவுதான் போ அப்படின்ட்டார். இல்வலனுக்கு ஒரு மகன் உண்டு, அவன் பேர் பல்வலன். பல்வலன் பேரு. தன்னோட சித்தப்பா கொல்லப்பட்டதுனால அவனுக்கு ஒரு ஆத்திரம். அதனால இயற்கையாகவே அவன் சாதுக்களை எதிரிகளாகவே நினைப்பான், அப்படிதான் நடத்துவான். நைமிசாரண்யத்துல மட்டுமே ஆஹ் நிறையா முனிவர்கள் கூடுறாங்க அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அங்க போய் காத்து கிடப்பான் இந்த பல்வலன். இவங்கெல்லாம் யாகம் நடத்தும் போது அவங்கள எப்படி துன்புறுத்தலான்னு திட்டமிடுவான். இதுதான் அரக்கர்களுக்கு எப்பவுமே திட்டம் போடணும், யாரையாவது நாசம் பண்ணணும், திட்டம், அவங்கள வந்து வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து ரஜோ தமோகுண கலவையில அரக்க புத்தி உண்டாகும். புண்ணிய காலங்கள்ல நைமியில ஒரு பெரிய யாகங்கள் நடக்க ஆரம்பிச்சது. யாகசாலையை இவன் அசிங்கப்படுத்தினான். யஜ்ஞ பூமி மற்றும் அந்த சாதுக்கள் தங்குற குடிர் பக்கம்லாம் அழுகிய பொருட்களை கொண்டு வந்து குவிச்சிருவான். நிம்மதியா சுவாசிக்க முடியாது, இருக்க முடியாது. இதுதான் அரக்க லட்சணம். ஒரு புனித நதியை கூட குப்பை கூலமா ஆக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி அரக்கர்கள் ஆஹ் ஒரு டெலஸ்கோபிக்கா யோசிக்க தெரியாது, குறுகிய புத்திக்காரங்க, தான் தனதுன்னு இருப்பாங்க சுயநலமா. அப்போ சாதுக்களை நிம்மதியா இருக்க விடாம இப்படி அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சமயம் எண்பத்தெட்டாயிரம் முனிவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு யாகம் செய்ய ஏற்பாடு பண்ணாங்க நைமிசாரண்யத்துல. வழக்கம் போல அங்க சேட்டைகள் ஆரம்பிச்சான். மாமிசங்களை ஆஹ் தூவுறது, ஆஹ் ஆஹ் மலை மாதிரி ஆஹ் மாமிசங்களை போடுறது, மரங்கள்ல இருந்து ஏதாவது கெட்டதுகளை காத்து மூலமா அனுப்புறது, சுத்தமா சுத்தபத்தமா யாரும் நடமாட முடியாதபடி அந்த பகுதியை ஆக்கிட்டு இருந்தான். அசுரர்களுக்கு பலம் ஜாஸ்தி. இப்போ கூட நாட்டில் மெஜாரிட்டியை கொண்டு தான் ஆட்சியாளர்களை தேர்வு செய்கிறோம், நல்லவங்களை கொண்டு கிடையாது. இது வந்து ஜனநாயக முறையில் இருக்கிற ஒரு பலவீனம். அப்போ என்ன ஆகும்னா, தே ஒரு தேசம்னு எடுத்துக்கிட்டா தொண்ணூறு சதவீதம் அயோக்கியம்தான் இருப்பான்.
அவங்கள கொண்டு மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தா அவன் அயோக்கியர்களுக்கு ஒரு தலைவன் எப்படி இருக்க முடியும்? அவ்வளவு அயோக்கியனா இருப்பான். சுயநலம் தான் அசுரத்தன்மை. அதனால அவங்க வந்து எப்பவுமே ஒரு அந்த சுயநலவாதிகள்லாம் சேர்ந்தா இருக்கிறதுலே மோசமான ஒரு சுயநலவாதியை தலைவனாக்குவாங்க. இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு சமுதாய தலைவன் கூட அப்படித்தான். நல்லவங்கெல்லாம் சிரமப்பட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது, கலிகாலம். அப்போ பல்வலனுடைய அசுரத்தனமான காரியத்தால காடுகளே அசிங்கமாயிருச்சு. எங்க பார்த்தாலும் கெட்ட வாசனை அடிக்குது, சுவாசிக்கிறதுக்கே சிரமமா இருக்கு. இத்தனைக்கும் பல்வலன் வந்து ஒரு சிவனடியார், சிவபக்தன். இதனால தேவர்கள் அவனை ஒன்றும் செய்ய முடியல, ஒன்றும் கண்டுக்கல, அப்படியே விட்டாங்க. அரக்க சரீரங்கிறது முன்ன சொன்ன மாதிரி ரஜோகுணமும் தமோகுணமும் கலப்பு. அவனுடைய எண்ணம் பூரா ரஜோகுணமா இருக்கும், செயலா வரும்போது தமோகுணமா மாறிடும். ஆஹ் அப்போ இந்த ரெண்டு குணமும் கலக்கும் போது சொல் புத்தியும் ஏறாது, சுய புத்தியும் வேலை செய்யாது. நான் அரக்கன், எங்க மார்க்கம் இப்படித்தான் இருக்கும், ஆஹ் ஹரியெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது, அவருக்கு அன்பாளர்களை தான் பிடிக்கும், எங்களுக்கு அன்பு எங்களுக்கும் அன்புக்கும் சம்பந்தம் கிடையாது.
ସେଇ ଆମର
ஆஹ் நாங்க அன்பை வந்து உடம்புல தான் காட்டுவோம், நாங்கெல்லாம் உடல் பசியாளர்கள், அவர் வந்து அன்பு பசியாளர், இப்படிலாம் கேலி பண்ணுவான்.
ହଁ, ନିଶ୍ଚିନ୍ତ ଏଟା ମା ପ୍ରଥମେ କାମକୁ ଆଉ ସେ କଥା
பல்வலனுடைய மகன் வந்து அடுத்து அவனுக்கு ஒரு முக்கியமான துணை முதல்வர் மாதிரி ஆயிடுறான்.
ସେ ମୋର ଭଳିଆ
அவனுடைய குடும்பமே ஆட்சி செய்ய ஆரம்பிக்குது. மகன், மருமகன், இப்படி குடும்பம் பூரா அமைச்சர்களா மாறிடுறாங்க.
ମୂଳ ଏକ
அரக்கர்கள் ஹரிகிட்ட சண்டை போட்டு முக்தி பெற்றிருக்கிறாங்க.
ତତେ ତୋ ତୋ ସମୟରେ ତୋ ପାଇଁ ପାଇଁ କିଏ ତାକୁ କେହି
எங்களுக்கும் மோட்ச மார்க்கத்தை இப்படித்தான் பெறுவோம் அப்படின்னு நெஞ்சில தட்டுவான். எங்களுக்கு அதர்மம் தான் தர்மம் அப்படின்னு சொன்னான்.
କିଏ
இங்க அங்க இருக்கிற
ଚମତ୍କାର କରିଲେ କଣ ହେଇଯିବ?
ஆஹ் யாராவது அந்த ரிஷிகள் இருக்காங்க, முனிவர்கள், தாடி மீசையோட இருப்பாங்க, அவங்கெல்லாம் தர்மத்துக்காக வாழ்றவங்க.
ଏଇଟା ତ ପୂର୍ବ ଭଗବାନଙ୍କ ସେଟା ତ କେହି
இவங்களை கொல்றதோட துன்புறுத்துறது தான் ஹரிக்கு கடுப்பு ஏத்தும். அவர்கிட்ட மோதுறதுக்கு இப்படி கூட ஒரு பாதையை வச்சுக்கிட்டான் அந்த பல்வலன்.
ସେଇ ଜିନିଷ ଭଗବାନ
அப்போ உக்ரசேனர் அனுப்புன அஸ்வமேத யாக குதிரை பிரயாகை பக்கம் வந்து அந்த நதியில நீர் அருந்தது. அப்ப அந்த குதிரையை அபகரிச்சான் பல்வலன். இதனால போர் நடக்க வேண்டிய சூழல் வந்தது. கிருஷ்ணர் போர்க்களத்துக்கு வாரார். கிருஷ்ணர் அங்க வந்ததுமே அவருடைய பிரியரான சிவபெருமான் பல்வலன்ட்டு காட்சி கொடுத்து, போரிடாதே, குதிரையை திருப்பி கொடு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லி எச்சரிச்சார். அவனால மீற முடியல, அதுபடி கேட்டுக்கிட்டான். இப்போ காட்டுல தபஸ்விகளை கொல்றது வேஸ்ட்டு, வீண். அவங்க உடம்புல மாமிசமே இல்லை, வெறும் எலும்பு கூட இருக்காங்க. இவங்களை துன்புறுத்த மட்டும்தான் செய்ய முடியும். அதன் மூலமா விஷ்ணு கோபப்படுவார், நாம அதை பார்த்து சந்தோஷப்படலாம். இப்படி பல்வலன் முடிவெடுத்தான்.
இப்போ அதற்கேற்ற தருணம் வருது. பலராமர்கிட்ட முன்ன முனிவர்கள் கேட்ட மாதிரி அவங்க விண்ணப்பம் என்ன, எங்களுடைய துன்பத்தை போக்குங்க அப்படிங்கிறது. அதற்கான புண்ணிய நேரம் வந்தது. முனிவர்கள் யாகம் செய்ய தொடங்க புயல் அடிக்க செய்தான். மண்மலையை தூவுறான். வானத்துல திரிசூலம் ஏந்தி கரு நிறத்தோட மலை மாதிரி ஒரு உருவம், தாமரை நிறத்துல தாடி தலைமுடியோட பயங்கர உருவத்தோட கர்ஜித்தபடி தோன்றினான். பலராமர் அப்ப அங்க வந்தார். தம்முடைய தெய்வீக ஆ- ஆயுதங்களை மனசுல நினைக்கிறார். கலப்பையும் கோடாரியும் வந்தது. கலப்பையை கொக்கி மாதிரி போட்டு அவனை சுண்டி இழுத்து ஒரு சுழட்டு சுழட்டி தரையில ஓங்கி அடிச்சார், துணி துவைக்கிற மாதிரி. கோடாரியால மண்டையில ஒரு போடு போட்டார். மண்டை ரெண்டா பிளந்துருச்சு. துடி துடிச்சு செத்தான். கடவுளை மறுக்கிறவங்க, எதிர்ப்புற எதிர்க்கிறவங்க கதி இதுதான். இதை வந்து பலராம் காட்டி இருக்கிறார், காட்டியபடி இருக்கிறார். ரிஷிகள் முனிவர்கள் அவங்களுடைய துன்பம் இப்ப நிரந்தரமா நீங்கிருச்சு. எப்பவும் ச ஆஹ் இனி துன்பம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலராம் சங்கர்ஷ்ணரை அந்த முனிவர்கள் கூட்டம் துதி பாடுது. அவங்களுடைய பூஜையை அனந்த பகவான் ஏத்துக்கிட்டார். அவருக்கு எல்லாருமா தூய்மையான நீல நிற ஆடை கொடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு தபஸ்வி உடையில தான் வந்திருந்தார். புருஷ சூக்தத்தால அவருக்கு அபிஷேகம் பண்ணி புத்தாடை அணிய வச்சாங்க. வைஜெயந்தி மாலை மற்றும் அணிகலன்களை வர வச்சு அவருக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பலராமர் கௌஷிகி நதிக்கரை வழியா வடக்கு நோக்கி தீர்த்த யாத்திரை கிளம்பிடுறார்.
ସେପଟେ ନହେଲେ ସେପଟେ।
இப்படி வாதாபி இல்வலன் பல்வலன் வதம் பற்றி பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா.
ପାଞ୍ଚ।